Hello viewers, Mahanadhi new promo. Kaveri ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. காவேரிக்கு விஜய்க்கும் பயங்கரமான சண்டை நடந்துருது. விஜய் பயங்கரமாக காவேரி திட்டிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ராகினி அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்க. ஆஹா, புருஷன் முன்னாடி இந்த அளவுக்கு சண்டை போட்டு நான் பார்த்ததே இல்லை, இப்படி ஒரு கண்குள்ளா காட்சி பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் மனசுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்து அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என்னால் வந்து இதை நினச்சி கூட பார்க்க முடியல, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு எனக்குன்ட்டு எல்லா விஷயங்களுமே நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அப்பா அவங்களுடைய அப்பாவுக்கு உடனே கால் பண்ணி, அப்பா இங்கே பயங்கரமான ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுப்பா. என்னமோ சொல்லிட்டு இருக்க ராகினி, நீ இவ்வளோ சந்தோஷமா இருந்து பார்த்தது இல்லையா? அதுவாப்பா, விஜய் காவேரி பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டாங்க. என்னது, அவங்க சண்டை போட்டுக்கிட்டாங்களா? என்னம்மா சொல்லிட்டு இருக்கா? ஐயோ ஆமாப்பா, அந்த அளவுக்கு சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், என்னாலே அது எதிர்பார்க்க முடியலப்பா அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. பயங்கரமான சண்டைன்றாங்க. அது கேட்கும்போது பசுபதி இருந்துட்டு இன்னும் அந்த காவேரி கஷ்டப்படுவா, அவளை படுற டார்ச்சர்ல அவளே இந்த வாழ்க்கை வேண்டான்னு சொல்லிட்டு தூக்கி போடுற அளவுக்கு இருக்கும்ட்டு அப்பா மகளும் பேசிட்டு அந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்காங்க. காவேரி விஜய் பேசினதை நினைச்சு கவலையா இருந்துட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.